வணக்கம் குழந்தைகளா. முதலாம் வகுப்பில் முதல் பருவத்தை வெற்றிகரமாக முடித்து இரண்டாம் பருவத்தில் அடியெடுத்து வைத்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் இரண்டாம் பருவத்தில் ஐலசா ஐலசா என்ற பாடலை கற்றுக்கொள்ளலாமா? வாருங்கள் கற்றுக்கொள்ளலாம். ஐலசா ஐலசா andhi malli poothirukku, ஆலமரம் காத்திருக்கு, இலவம் பஞ்சு வெடிச்சிருக்கு, ஈச்ச மரம் காய்ச்சிருக்கு. ஸ்வாங் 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 ஸ்வாங். உற்சாகமாய் கூடிடுவோம், ஊரெல்லாம் சுற்றிடுவோம், எருக்கம் பூவில் தேனெடுப்போம், ஏறு பூட்ட பார்த்திடுவோம். ஐலசா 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 ஒன்று இரண்டு கத்துக்குவோம், ஓடி ஆடி பாடிடுவோம், ஔவை மொழியை அறிந்திடுவோம், அதன்படியே வாழ்ந்திடுவோம். ஸ்வாங் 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 ஸ்வாங். andhi malli poothirukku, ஆலமரம் காத்திருக்கு, இலவம் பஞ்சு வெடிச்சிருக்கு, ஈச்ச மரம் காய்ச்சிருக்கு. ஸ்வாங் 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 ஸ்வாங். உற்சாகமாய் கூடிடுவோம், ஊரெல்லாம் சுற்றிடுவோம், எருக்கம் பூவில் தேனெடுப்போம், ஏறு பூட்ட பார்த்திடுவோம். ஐலசா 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 ஒன்று இரண்டு கத்துக்குவோம். ஆமா, ஒன்று இரண்டு கத்துக்குவோம், ஓடி ஆடி பாடிடுவோம், ஔவை மொழியை அறிந்திடுவோம், அதன்படியே வாழ்ந்திடுவோம். ஐலே ஐலேசா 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 ஐலே ஐலேசா ஐலேசா ஐலேசா. என்ன குழந்தைங்களா, இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த பாடலை பாடி பழகுங்கள். நாம் அடுத்த காணொளியில் சந்திக்கலாம்.